நீங்கள் ஒரு நகைக்கடை வச்சிருக்கிறீங்க. ஸோ இந்த கடை நான் சொல்கிற அமைப்போடு நீங்கள் ஒப்பீடு செய்து பாருங்க. ஏன்னாக்கா மதுரையில் வந்து ஒரு தெருக்குத்தோடு இருக்கிற ஒரு அருமையான கடையினுடைய அமைப்பில் உள் அமைப்பு பிழையோக செய்திருக்கிறாங்க. ஸோ இப்போ பாருங்க, இந்த அமைப்பு இல்லாமல் செய்திருந்தால் இன்னும் சிறப்பு. ஸோ இப்போ பாருங்க, இது வந்து நார்த் ஃபேஸிங், வடக்கு தெருக்குத்து இருக்கு. ஒரு நல்ல பஜாரில் தான் இருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் இது வந்து நார்த் ஈஸ்ட்டுன்னு சொல்றது, இது வந்து நார்த் வெஸ்ட்டுன்னு சொல்றது. அகலம் வந்து கடையினுடைய அகலம் மினிமம் ஒரு 11 அடி இருக்கும், நீளம் வந்து ஒரு 35 அடி இருக்கும். ஸோ இந்த கடையில் என்ன பிழை அப்படின்னாக்கா, கடை ஃபண்டாஸ்டிக்கான ஒரு பஜார், நல்ல பஜார், ஃப்ரண்ட் எலிவேஷன் அமர்க்கலமாக பண்ணியிருக்காங்க. இதில் என்ன பிழை முன் முகப்புல இருந்து பார்த்தாலே கண்டுபிடிச்சிட முடியும். பெரும்பகுதி அடியன் கடையை பார்த்த உடனே ஃப்ரண்ட் உள்ளே போகணும்னு கிடையாது. எங்ககிட்ட நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணீங்கன்னா இதே மாதிரி அமைப்பு நீங்களும் தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ பாருங்க, இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்கா கவுண்டரை இப்படி போட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து கவுண்டரில் இங்கே உட்கார்ற மாதிரி அமைப்பு வச்சு இப்படி வச்சிருக்கிறாங்க. இதில் என்ன சார் பிழை அப்படின்னாக்கா, ஸோ உட்கார்றது வந்து ஈசான மூலையில் உட்காந்துட்டு வாசலை வாயு மூலையில் வச்சுட்டாங்க. பெரிய பிழை. வடக்க பார்த்த வீட்டிற்கு இந்த கவுண்டர் முழுவதும் கிழக்க பார்த்து இருக்கணும். எப்பவுமே வடக்க பார்த்த கடைக்கு இந்த உட்கார்றவங்க அவங்க உட்கார்றவங்க எல்லாருமே கிழக்க பார்த்து உட்கார்ந்துருக்கணும். போத குறைக்கு இதுலேயே அப்படியே போயிட்டு இதில் கொண்டு போயிட்டு இந்த இரும்பு பீரோ நகையை வைக்கிறதுக்கு வாசலை இப்படி வச்சிருக்கிறாங்க. அப்போ இது என்ன ஆயிருதுன்னா மேற்க பார்த்து வந்துடுது. ஸோ இரும்பு பீரோவை கன்னி மூலையில வைக்கணும், வாசலை இதுக்கு நேரம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இதுக்காக வச்சிருக்கிறாங்க. பிழையா போயிடுச்சு. ஸோ நகைக்கடை வைக்கிறவங்க கவனமாக வந்து இதெல்லாம் பார்த்து செயல்படுங்க. இது மாதிரி ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் கடையோட நீங்கள் ஒப்பீடு பண்ணுங்க. தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. எங்கள் கிளாஸில் நீங்கள் அட்டன் பண்ணுறதா இருந்தாக்கா கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.